அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி அவிசோ மனநல காப்பகம் போனோம். அவங்க வந்து 16 வருஷமாக இந்த காப்பகத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த காப்பகம் தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம் ஏரிப்புறக்கரையில் இருக்குது. இந்த காப்பகத்தோட நிறுவனர் ஷேக் அப்துல்லா மௌலானா. இந்த மாதிரி அங்கே போன உடனேயும் மனசு ஒரு மாதிரி போச்சு. இவ்வளவு பேர் மனநலம் பாதிக்கப்பட்டு நிறையா பேர் இருந்தாங்க. நம்ம பார்க்குறது 100ல் ஒரு 5% தாங்க இங்கே இருப்பாங்க. பாக்கி 95% பேர் ரோடோரத்துலையும் யாரோட ஆதரவும் இல்லாமல் ரோடில் கல்லடிப்பட்டும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு வேளை சாப்பாடாவது வாங்கி கொடுங்க. உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற மனநல காப்பகத்துக்கு உங்களால் முடிஞ்ச அளவு தேவையான உதவிகளை செய்யுங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களோட சிரித்து பேசி மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு வேளை சாப்பாடாவது இந்த மாதிரி காப்பகத்துக்கும் முதியோர் இல்லத்துக்கும் உங்களால் முடிஞ்ச அளவு உதவி பண்ணுங்க. ஒரு பருக்க அரிசியாக இருந்தாலும் பார்த்து செலவு பண்ணுங்க. நீங்கள் வேஸ்ட்டு பண்ணுற ஒவ்வொரு பருக்கையும் அடுத்தவங்களோட சாப்பாட்டை பாதிக்கும்.